அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். இளம்பெண்ணுக்கு பாலியல் தொல்லை கொடுத்த அர்ச்சகரை கைது செய்திருக்கிறார்கள். திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் நாகநாத சுவாமி கோவிலின் அர்ச்சகரை கைது செய்திருக்கிறார்கள். இளம்பெண்ணுக்கு தொடர்ந்து பாலியல் தொல்லை கொடுத்து வந்த அர்ச்சகரை கைது செய்திருக்கிறார்கள். இதனை நாம் அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். பாண்டிச்சேரியில் பதுங்கியிருந்த கோயில் அர்ச்சகர் தியாகராஜனை தனிப்படை போலீசார் கைது செய்திருக்கிறார்கள். பாண்டிச்சேரியில் பதுங்கியிருந்த கோயில் அர்ச்சகர் தியாகராஜனை தனிப்படை காவல்துறையினர் கைது செய்திருக்கிறார்கள். இதனை நாம் அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். இளம்பெண்ணுக்கு பாலியல் தொல்லை கொடுத்து வந்த நிலையில் பாண்டிச்சேரியில் பதுங்கியிருந்த கோயில் அர்ச்சகர் தியாகராஜனை கைது செய்திருக்கிறார்கள் தனிப்படை காவல்துறையினர். மேலும் இது குறித்தான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது திருப்பத்தூரில் இருந்து இணைகிறார் எமது செய்தியாளர் கோபிநாத். வணக்கம் கோபிநாத், இந்த திருப்பத்தூர் மாவட்டத்தில் இளம்பெண்ணுக்கு பாலியல் தொல்லை கொடுத்த அர்ச்சகர் கைது செய்திருக்கிறார்கள். இது குறித்தான விரிவான விவரங்களை பதிவிடுங்க.
வணக்கம். அதாவது திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் பஜார் பகுதியில் அறநிலைத்துறை கட்டுப்பாட்டில் இயங்கி வரும் மிகவும் பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ நாகநாத சுவாமி திருக்கோவிலில் அர்ச்சகராக தியாகராஜ் என்பவர் பணியாற்றி வருகின்றார். இவர் அதே கோவிலில் உழவர் பணி மற்றும் தூய்மை பணிகளை மேற்கொள்வதற்காக வந்த பெண்ணிடம் பாலியல் தொந்தரவு கொடுத்து வந்ததாகவும் திருமணம் செய்து கொள்வதாக கூறி கடந்த ஒரு ஆண்டுகளாக ஏமாற்றி வந்ததாகவும் அப்பெண் அர்ச்சகர் தியாகராஜன் மீது நடவடிக்கை எடுக்க கூறி திருப்பத்தூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் புகார் அளித்தார். புகாரின் பேரில் எஸ்பி ஸ்ரேயா குப்தா உத்தரவின் பேரில் ஆம்பூர் அனைத்து மகளிர் காவல்துறையினர் கோவில் அர்ச்சகர் மீது நான்கு பிரிவின் கீழ் வழக்கு பதிவு செய்து தலைமறைவாக உள்ள அர்ச்சகர் தியாகராஜனை மாவட்ட எஸ்பி தனிப்படை அமைத்து தீவிரமாக தேடி வந்தனர். இதைத் தொடர்ந்து அர்ச்சகர் பாண்டிச்சேரியில் உள்ளதாகவும் போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. அர்ச்சகரை பிடித்து மாவட்ட எஸ்பி தலைமை தலைமையில் அமைக்கப்பட்டிருந்த தனிப்படை போலீசார் நேற்று முதல் பாண்டிச்சேரியில் முகாமிட்டு இன்று காலை தலைமறைவாக இருந்த அர்ச்சகர் தியாகராஜனை தனிப்படை போலீசார் கைது செய்தனர்.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி கோபிநாத்.